செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு பல்லாவரத்தில் உள்ள திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் உலக மாமேதை பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று பல்லாவரம் பகுதியில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் அனைத்து வார்டு பகுதிகளிலும் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மாவட்ட கழக துணைத் தலைவர் மாவட்ட துணைத் தலைவர் மற்றும் செயற்குழு உறுப்பினர் ஆசியா தேசகுமார் மற்றும் மாவட்ட வழக்கறிஞர் சி ஐ பூவேந்தன் ஜே ராஜகுமார் செந்தூர்ச்சி அடைகின்றோம். கழக உறுப்பினர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. செயற்குழு உறுப்பினர் சிவகுமார், ஈஸ்வர், ஆசியா மகேந்திரன், மகளிர் அணி ஐஸ்வர்யா மதன், ஜீனத், அன்னலட்சுமி ஆகியோரை அன்புடன் வருக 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 என வரவேற்று நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம்.
கூடிய அன்பு சகோதரர் விஜய் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு
புகழ் தளபதி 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 தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், டாக்டர் அம்பேத்கர் புகழ், டாக்டர் அம்பேத்கர் புகழ், டாக்டர் அம்பேத்கர் புகழ், டாக்டர் அம்பேத்கர் புகழ். தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி டாக்டர் அம்பேத்கர் புகழ், டாக்டர் அம்பேத்கர் புகழ், டாக்டர் அம்பேத்கர் புகழ்.
கை நீட்டாத கை கை.
தளபதி தளபதி தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், அண்ணல் அம்பேத்கரின் புகழ், அண்ணல் அம்பேத்கரின் புகழ், அண்ணல் அம்பேத்கரின் புகழ், தமிழக வெற்றி கழகம், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர்.
அம்பேத்கருக்கு ஏனைய கட்சிகள் மரியாதை செய்ய வண்ணம் காத்துக் கொண்டிருக்கின்றன. ஆகவே சிலையை சுற்றி இருக்கின்ற நண்பர்கள் சிலையை சுற்றி இருக்கின்ற நண்பர்கள் கொஞ்சம் வழிவிடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. அடுத்ததாக.